ஸ்ரீ குருப்யோ நம. சிவாஞ்சலி கிருதம் சண்டம் சிவத்தியான பராஜனம் சிவார்ச்சா பலதாத்தாரம் சிவச்சண்டேஸ்வரம் பஜே. தை மாதம் உத்தர நட்சத்திரம், சண்டேஸ்வரர் குரு பூஜை. எச்சதத்தருக்கு மகனாக பிறந்து விசாரசருமர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அடியார் சிவபூஜையினுடைய அபராதத்தை பொறுக்காம கோல் எரியும் பொழுது கோடாரியாக மாறி தந்தையினுடைய காலை வெட்டி அதன் மூலமாக தந்தையார் இறந்து போய் சுவாமியான அனுகிரகம் பண்ணி உடனே நானே தந்தையார் இருக்கேன் உனக்கு, என்னுடைய நிர்மால்யம் பூரா உனக்குன்னு சொல்லி சண்டேசன் எனும் பதத்தை கொடுத்தார். விசாரசருமருக்கு முன்னாடியே சண்டேஸ்வரர் இருந்துட்டு தான் இருக்கார். சண்டேஸ்வரருங்கிறது ஒரு பதவி, பதம், சண்டேச பதம். அதுக்கு முன்னாடியே சண்டேஸ்வரர் உண்டு. விநாயகருக்கு கும்பச்சண்டர், சுப்பிரமணியருக்கு சுமித்ர சண்டர், சிவபெருமானுக்கு துவனி சண்டர், சூரியனுக்கு தேஜஸ் சண்டர்னு சண்டிகேஸ்வரர் இருக்கார். ஒருத்தருக்கு. அப்போது நம்முடைய சிவபெருமானுக்கு துவனி சண்டர்னு பேர். அவர் சண்டேசனும் பதம் இந்த விசாரசருமருக்கு சுவாமி கொடுத்தார். இவருக்கு என்ன அதிகாரம்? சமயாதி நியாமகா, சமய தீட்சையிலேருந்து எல்லா தீட்சையும் பண்ணி வச்சு நியமனம் பண்ணக்கூடிய அதிகாரம் இவருக்கு. நிர்மால்யத்தை, சுவாமியினுடைய நிர்மால்யத்தை ஏற்றுக்கக்கூடிய அதிகாரம் இவருக்கு. லேஹ்ய சோசியான்னபானாதி தாம்பூலம் சர்விலேபனம் நிர்மால்ய போஜனம் துப்பியம் பிரதக்பந்து சிவாக்ஞயா அப்படின்னு ஆத்மார்த்த பூஜையில் சிவபெருமானுடைய மேல் சந்தன பூச்சிலிருந்து அன்ன வகைகள், பானிய வகைகள், நிர்மால்ய போஜனம் துப்பியம் பிரதக்பந்தி சிவாக்ஞயா, இந்த மாதிரி அந்த அத்தனையையும் சிவ நிர்மால்யத்தை கொண்டு போய் சண்டேஸ்வரர்கிட்ட சிவாக்ஞை சிவபெருமான் உங்களுக்கு கொடுக்க சொன்னார்னு சொல்லி தான், சிவபெருமானுடைய ஆக்ஞையினால் இதை உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி தான் நம்ம பண்ணுறோம் பூஜை. இதெல்லாம் முடிச்சுட்டு சிவபெருமான் வந்து பரமகருணாமூர்த்தி, அவர் வந்து பக்தர்களை தண்டிக்க மாட்டார். ஆனால் சண்டேச பெருமான் கண்டிப்பாக சமயாதி நியாமகம் அவர் தான் பண்ணுறார். சிவ அபராதம் எங்கே நடக்கிறதோ சண்டேஸ்வரர் அங்கே தண்டனை கொடுத்துருவாராம். சிவசிய கோபஹா சண்டஹா அப்படின்னு ஒரு வாக்கியம் உண்டு. ஆகையினால சிவபெருமான் கருணாமூர்த்தி. ஆனால் சிவ அபராதம் எந்த இடத்துல நிகழுதோ அங்கே சண்டேச பெருமான் அந்த இடத்த துவம்சம் பண்ணிவிடுவார். அதனால தான் பக்தி பிரஹ்வார்திநாசனம் அப்படின்னு ஒரு தியானம் உண்டு. ருத்ராக்னி பிரபவஞ்சண்டம் கஜ்ஜலாபம் பயானகம் சூலட்டங்க தரம் ரௌத்ரம் சதுர்வக்திரம் சதுர்புஜம் முகோத்கீர்ணம் மகாஜ்வாலம் ரக்தத்வாதசலோச்சனம் ஜட்டாமுகுடகண்டேந்து மண்டிதம் பணிகங்கணம் வியாழ யஜ்ஞோபவீதஞ்ச சாட்சசூத்திர கமண்டலம் ஸ்வேதபத்மாசனாசீனம் பக்தி பிரஹ்வார்திநாசனம். பக்தர்களுடைய கஷ்டங்களை போக்குபவர்கள். சிவபெருமானால் அருளப்பட்டு சமயாதி தீட்சை எடுத்துன்னு சிவபூஜை பண்ணி ஒருத்தன் கஷ்டப்படுறானா அவன் கஷ்டத்தை முதல்ல போக்கக்கூடியது தான் இவருக்கு முதல் வேலையாம். அப்பேற்பட்ட நம்முடைய சண்டேச பெருமான் அவர் என்ன நிர்மால்யத்தை கொடுத்துட்டு அவர்கிட்ட என்ன பிரார்த்தனை, சர்வமே தத் கிரியா காண்டம் மயா சண்டதவாக்ஞயா, உங்களுடைய அனுமதியினால் நீங்கள் எனக்கு இந்த அதிகாரத்தை, சிவபூஜை பண்ணுற அதிகாரத்தை கொடுத்ததுனால நான் இந்த சிவபூஜை பண்ணுறேன். ஏன்னா தீட்சை பண்ணி வைக்கும் பொழுது சண்டேஸ்வரர் அர்த்தச்சந்திராகார மண்டலத்தில் சண்டேஸ்வரர் ஆவாகம்னு அவருக்கு முன்னாடி தான் இந்த அதிகாரம், எப்படி இந்த சைவ சமயத்தில் என்னென்ன கடைபிடிக்கணுங்கிற உபதேசம் எல்லாமே சண்டேஸ்வரருக்கு முன்னாடி தான். ஏன்னா அவருக்கு முன்னாடி சத்தியப்பிரமாணம் பண்ணிட்டோன்னா அதை மீறப்படாது. மீறினா அவர் உடனே அந்த பக்தி குறைஞ்சதுன்னா உடனே அவரை வந்து பக்தியை உண்டு பண்ணக்கூடிய செயலை செய்ய ஆரம்பிச்சிடுவார் இல்லையா? அப்போது சர்வமே தத் கிரியாகாண்டம் மயா சண்டதவாக்ஞா, சண்டேச பெருமானே உங்களுடைய அனுமதியோட உங்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தோடு இந்த சிவபூஜை பண்ணியிருக்கேன். மயா சண்ட தவாக்ஞயா நியூனாதிகம் கிருத்தம் மோகாத்து, நியூனம் குறைவாகவோ அதிகம் அதிகமாகவோ கிருத்தம் என் மனசில் ஆசையினால் ஏதாவது நான் பண்ணியிருந்தேன்னா பரிபூர்ணம் ததஸ்துமே, அதை பரிபூர்ணமாக சுவாமிகிட்ட சேர்க்கணும், நீங்களும் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி சண்டேச பெருமான்கிட்ட பிரார்த்தனை பண்ணாதான் இந்த சிவபூஜனுடைய பலனே நமக்கு கிடைக்கும். சரி, இது என்ன சிவபூஜனுடைய பலன் என்னென்னா, புண்ணியமோ பாப்பமோ இரண்டுமே நமக்கு வரப்படாது, ரெண்டையுமே சுவாமிகிட்ட கொடுத்துட்றது. என்ன வரணும்? சிவபதம் தான். சிவபத.